உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை. என்னாலே நீ மறக்கப்படுவதில்லை. என் வார்த்தை மாறுவதே இல்லை.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு இயேசு கிறிஸ்து நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் பெலனும் உங்களோடு இருப்பதாக. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வேர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, O Israel, you will not be forgotten by me. இங்கே தேவனை குறித்து மூன்று காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக, God does not forget his promises. தேவன் ஒருபோதும் அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை மறப்பதில்லை. ஒருவேளை இந்த வருஷ ஆரம்பத்தில் கர்த்தர் உங்களுக்கு வாக்குகளை கொடுத்திருக்கலாம். அந்த வாக்குத்தத்தங்களை ஒருபோதும் அவர் மறக்க மாட்டார். He remembers his covenant. அவர் உங்களோடு செய்திருக்கிற உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிறார். அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். இரண்டாவதாக, God does not forget his people's needs. தன்னுடைய ஜனத்தின் தேவைகளை அவர் ஒருபோதும் மறப்பதில்லை. உங்களுடைய கூக்குரல்களை அவர் கேட்கிறார். God does hear your cries. அவரால் அடைக்கலான் குருவிகள் கூட மறக்கப்படுவதில்லை என்று லூக்கா 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் கவனிக்கிறோம். மூன்றாவதாக, God does not forget his people's work. தனக்காக தம்முடைய ஜனங்கள் செய்திருக்கிற கிரியைகள், ஊழியங்களை மறக்கிற தேவன் அவர் இல்லை. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே இதை அறிந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களை மறப்பது இல்லை என்று அவரை நோக்கி பார்த்து பலனடையுங்கள். ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். Look back and thank God. பின்னாக திரும்பி பார்த்து தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். Look forward and trust God. நீங்கள் முன்னாக பார்த்து தேவனை நம்புங்கள். Look around and serve God. நீங்கள் சுற்றி பார்த்து தேவனுக்கு ஊழியம் செய்ய முற்படுங்கள். Look within and find God. உங்களுக்குள்ளே நீங்கள் நோக்கி பாருங்கள், தேவனின் கிருபையையும் பெலனையும் நீங்கள் கண்டு கொள்வீர்கள். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நீர் எங்களை மறப்பதில்லை. நீர் கொடுத்த வாக்குகளை மறப்பதில்லை. இந்த ஜனத்தின் தேவைகளை அவர்கள் கூக்குரல் இடும் பொழுதெல்லாம் மறப்பது இல்லை.
பரம தகப்பனே, உம்முடைய ஜனங்கள் உமக்காக எடுத்த கிரியைகள், செய்த ஊழியங்களை ஒருபோதும் மறப்பதில்லை. உம்முடைய ஜனத்தை திடப்படுத்தும். அவர்கள் உம்மை நோக்கி பார்த்து பெலன் அடையட்டும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.